ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா?
நான் தான் செத்து போய் பார்க்கணும். நம்ம ஆத்மா ஒரு அரிசி ஊர்ல 1000 துண்டு தான் நம்ம ஆத்மா. கண்டிப்பா ஆத்மாக்கள் இருக்குது. கிருஷ்ணாவை ஊத்திக்கிட்டு ட்ரெயின்ல அடிபட்டு அவங்களுடைய ஆயுசு முடியாம மற்றவங்களால ஆயுசு முடியுது அப்படிலாம் கண்டிப்பா அவங்க ஆயுசெல்லாம் முடியாது. அவங்களுடைய வெறி, நம்ம திருப்பி வந்து இவங்களை பழி வாங்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த வெறியாகப்பட்டதான்.
கேரளால நிலச்சரிவுல பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. நம்ம நாளை காலையில எழுந்து போன்னு நினைச்சு தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் என்ன ஆகுமா?
எழுந்து பண்ணாங்க. தூங்கிட்டு இருக்கும் போதே உயிர் போச்சுன்னா கண்டிப்பா
ஆனா இப்ப அவங்களுக்கும் நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா? இப்ப இன்னைக்கு தூங்குறவங்களுக்கு நாளை காலையில எழுந்துச்சு பல வேலைகள் இருந்திருக்கும்.
கண்டிப்பா யாருக்கு யாருமே இன்னைக்கு நைட்டு படுத்து நாளைக்கு காத்தால எந்திரிச்சாதான் நம்ம உயிரோடு இருக்கணும் தெரியும். இல்லைன்னா இல்லை, யாரா இருந்தாலும் சரி. எல்லா ஆத்மாக்கள் வந்து நம்ம 16 நாள் காரியம் பண்றோம் பாருங்க. அந்த பிண்டமாவு கரைக்கும் போது, பிண்ட சாதம் கரைக்கும் போது
சுத்தி ஆத்மாக்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாமா?
கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட rajini amma இருக்காங்க. அவங்க கூட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம்.
ஒரு டவுட் இருக்கு, என்னன்னா ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா? ஆன்மாக்கள் உண்மையா பொய்யா?
நான் தான் செத்து போய் பார்க்கணும். ஆன்மாக்கள் சொல்றது பிரேத ஆத்மாக்களும் இருக்குது, ஆன்மாக்களும் இருக்குது. நம்ம ஆத்மா ஒரு அரிசி ஊர்ல 1000 துண்டு தான் நம்ம ஆத்மா. புரியுதாம்மா? கண்டிப்பா ஆத்மாக்கள் இருக்குது, இல்லாமலாம் இருக்குது. புரியுதா? கண்டிப்பா இருக்குது.
இப்போ வந்து ஆத்மாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்போ இயற்கை மரணமா ஆவற ஆத்மாக்கள் ஒண்ணு இருக்கு. இப்போ சில சமயம் வந்து எல்லாருமே ரொம்ப நல்ல மாதிரி கொடூரமா இறந்து போறவங்களா இருக்காங்க இல்லையா?
கொடூரமா சாவறவங்க இருக்காங்க.
ஸோ
கிருஷ்ணாவை ஊத்திக்கிட்டு ட்ரெயின்ல அடிபட்டு அவங்களுடைய ஆயுசு முடியாம மற்றவங்களால ஆயுசு முடியுது அப்படிலாம் கண்டிப்பா அவங்க ஆயுசெல்லாம் முடியாது.
ஓகே.
அவங்களுடைய ஆயுசு அவங்களுடைய ஆத்மா பேயா சுத்திட்டு இருக்கும். நல்லவங்க இறந்தாங்கன்னா, இயற்கையா இறந்தாங்கன்னா அவங்க பாவமும் அவங்க புண்ணியமும் கணக்கேட்டு ஆண்டவங்கள்ட்ட போய் சேர்ந்துரும். அவங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு ஆண்டவங்கள்ட்ட போயிடுவாங்க. புரியுதுங்களா? அகாத்துவா சாவறவங்க, தூக்கு மாட்டி சேரவங்க, கிருஷ்ணா ஊத்தி கொளுத்திக்கிறவங்க, ட்ரெயின் அடிபடுறவங்க, அந்த மாதிரி அகாதுவா இயற்கை நிலைமை சாவறவங்க அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது. அவங்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடையாது. அவங்க கடவுள்கிட்ட போய் சேரவும் மாட்டாங்க. அவங்களுடைய சாசனம் என்னைக்கு முடியுதோ அன்னைக்குதான் ஆண்டவன் அவங்கள மேல கூப்பிடுவாங்க.
அப்ப அந்த ஆத்மாக்கள் வந்து வெளியே அலையுது அப்படின்னா
ஆத்மாக்கள் பேயா சுத்திட்டு இருக்கும். அதை பேய் பிடிச்சிட்டு ஆடுறது, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறது, இதுதான் உண்மை.
ஓகே. இப்ப அந்த ஆத்மாக்கள் வெளியே சுத்துது அப்படின்னா எவ்வளவு நாள் அந்த ஆத்மாவால சுத்த முடியும்?
ஆமா, சில ஆத்மாக்கள் பழி வாங்குறதுக்கு சுத்தும், சுத்தாம இருக்காது. புரியுதுங்களா? கண்டிப்பா பழி வாங்கும். தள்ளி விடுறது போகும்போது யார் தள்ளி விட்டாங்கன்னு தெரியாது, ஆனா உழுதோன்னு செத்துருவாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ நம்மளை சுத்தி ஆத்மாக்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாமா?
புரியுதுங்களா? கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம போகும்போது நம்மளுக்கு வந்துட்டு உடம்பு வைப்ரேஷன் ஆயிடுச்சு இருக்குன்னா நம்ம கூட ஏதோ ஒரு கெட்ட ஆத்மா வருதுன்னு அர்த்தம்.
ம்.
அதே சமயம் நம்ம கிட்ட நல்ல ஆத்மா இருக்கனால நம்ம உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்பு செலுத்தோடனே நம்மளுக்கு நல்ல ஆத்மா கூட வருதுன்னு அர்த்தம்.
ஓகே.
நம்ம வீட்டுல முன்னோர்கள் இறந்தவங்க நம்மளுக்கு துணையா வராங்க, கெட்டது தள்ளி விடுறதுக்கு நல்லவங்க வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி எவ்வளவு விஷயங்கள் இருக்குது
அப்ப நல்ல ஆத்மாக்களும் இந்த உலகத்துல இருக்கு.
இருக்கு. நல்ல ஆத்மாக்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு காப்பாத்துற ஆத்மாக்கள்லாம் இருக்குது.
இப்போ எதனால ஒரு ஆத்மா வந்து கெட்ட ஆத்மாவா மாறுதுமா?
அவங்க நிறைவேறாத ஆசையில சாவறது, புரியுதா?
ம்.
நம்ம வச்சு கழுத்துறது அவங்க தூக்குமாட்டி சாவறது, 10 லிட்டர் கிருஷ்ணால் ஊற்றி கொளுத்திக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த சாவும் போது கூட ஒரு சின்ன கற்பூரம் பட்டாலும் நம்ம எவ்வளவு சூடாகுது. அவங்க அவ்வளோ கிருஷ்ணால் ஊற்றி கொளுத்திக்கிறாங்க, பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி அந்த உடம்பு எரியும் போது அவங்களுடைய வெறி, நம்ம திருப்பி வந்து இவங்களை பழி வாங்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த வெறியாகப்பட்டதான் கெட்ட ஆத்மாவுக்கும் அந்த வெறியும் சமமானது.
ம். ம். அப்ப கெட்ட ஆத்மாக்கள் வந்து நிறைவேறாத ஆசையினால இருக்கு.
ஆசையில
அப்ப நல்ல ஆத்மாக்கள் வந்து எதனால இருக்குமா?
எல்லா ஆத்மாக்கள் வந்து நம்ம 16 நாள் காரியம் பண்றோம் பாருங்க, அந்த பிண்டமாவு கரைக்கும் போது, பிண்ட சாதம் கரைக்கும் போது அப்பதான் தெரியும் நம்ம இறந்துட்டோம்னு.
ம். அதாவது ஆன்மாக்கள் வந்து அவங்களே அவங்க உயிரை மாச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதம். இப்போ கேரளால நிலச்சரிவுல பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது, நம்ம நாளை காலையில எழுந்து போன்னு நினைச்சு தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் என்ன ஆகுமா?
எழுந்து பண்ணாம தூங்கிட்டு இருக்கும் போதே உயிர் போச்சுன்னா கண்டிப்பா கடவுளோட இழப்பாறை தான், இழப்பறையில போய் சேர்ந்துருவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அது வந்து நிறைய சாஸ்திரத்துலேயே போடுது. தூங்கிட்டு இருக்கும்போது உயிர் போச்சுன்னா அது கடவுள் பாதத்துல போய் சம்பந்தம். இதுதான் உண்மை.
ம்.
அதுல முக்காவாசி பேர் அப்படிதான்.
ம்.
புரியுதுங்களா? உயிர் தப்பிச்சு இப்போ நம்ம சேனல் நான் நியூஸ்ல பார்த்தேன், ஒருத்தர் வந்து பாதி சேத்துல மாட்டிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துன்னு கத்துனாங்க. அந்த மாதிரிலாம் அகாத சுத்துறவங்களும் பிரேதாத்மா பேயா சுத்துறதுதான்.
ம். ஆனா இப்ப அவங்களுக்கும் நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா? இப்ப இன்னைக்கு தூங்குறவங்களுக்கு நாளை காலையில எழுந்துச்சு பல வேலைகள் இருந்திருக்கும்.
கண்டிப்பா யாருக்கு யாருமே இன்னைக்கு நைட்டு படுத்து நாளைக்கு காத்தால எந்திரிச்சாதான் நம்ம உயிரோடு இருக்கணும் தெரியும்.
ம்.
இல்லைன்னா இல்லை. யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நான் நல்லா பேசலாம், நாளைக்கு எனக்கு வேணாலும் ஆகலாம், அந்த மாதிரி. புரியுதா? இதுதான் உண்மை.
அதாவது இந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகளோட இருக்கிற ஆத்மாக்கள்னால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமா?
பேய் பிசாசு தான் வேற ஒருத்தவங்க மேல இறங்கி ஆடும், எனக்கு இது வேணும் அது வேணும், நான் இப்படி செத்து எல்லாத்தையும் உண்மையை சொல்லும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஆசையை நிறைவேற்றி நம்ம அனுப்ப வேண்டாம்,
ஓகே. ஆசைகளை நிறைவேற்றிட்டா அந்த ஆத்மாவுடைய வாழ்நாள் முடிஞ்சிரும்.
முடிஞ்சிடும்.
ஓகே. இப்போ வந்து நம்ம ஆசைகளை நிறைவேற்றாமலே இருக்கும், யாராலையுமே அப்படி ஒரு ஆத்மா இருக்குங்கிறத உணர முடியல அப்படின்னா அந்த ஆத்மா வந்து எத்தனை வருஷங்கள் இருக்க முடியும்?
அவங்களுடைய உயிர் ஜீவனம்சம் ஆண்டவன் என்னைக்கு எழுதி வச்சாரோ, இந்த வயசுலதான் நீ சாகணும்னு எழுதி வச்சாரோ, அந்த வயசு முடிஞ்சோடனே ஆண்டவன் அவங்க போயிடும்.
ம்.
அது வரைக்கும் ஆத்மா சுத்திட்டு தான் இருக்கணும்.
ஓகே. இப்போ வந்து ஆத்மாக்களுக்கும் வந்து வாழ்நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ ம்.
எல்லாருக்குமேமா அகாதுகா சாவறவங்களுக்கு இது நான் சொல்றேன்.
ம்.
இயற்கையா சாவறவங்களுக்கு கடவுள் நம்மளுக்கு காலம் வந்து நம்மளுக்கு கயிறு போட்டாங்கன்னா நம்ம போய் தான்
ம். இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் மூலமா சாவறவங்களுக்கு அந்த மாதிரி சொல்றீங்க.
அவங்களுக்குலாம் வந்துட்டு விதி எப்படி எழுதியிருக்கோ அந்த மாதிரி தான் மேலே.
அந்த ஆத்மாக்கு வந்து ஒரு விதி இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த விதி வந்து இப்போ உண்மையாவே இந்த மனுஷன் வந்து உயிரோட இருந்திருந்தா இவ்வளவு நாள் உயிரோட இருந்திருப்பாங்கிறது தான் அந்த ஆத்மாவுடைய வாழ்நாள்.
ஆமா ஆமா, அந்த ஆத்மா. ஆமா, உன்னுடைய உயிர் முடியுதோ அதை முடிஞ்ச பிறகு மேலே கடவுள் எந்த அன்னைக்கு கூப்பிட்டுருவாரு.
ஓகே. ஓகே. ம். அது வரைக்குமும் அந்த ஆத்மாவுடைய ஆசைகள் நிறைவேறல அப்படின்னா நிறைவேறாமலே போயிடும்.
சுத்திட்டே தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் வந்து செத்தவங்க அவங்க வீட்டில் என்ன பண்ணணும், அவங்களுக்கு பூஜை பண்ணணும், வச்சு சாமி கும்பிடணும், அவங்கள ஆத்மா சாந்தி அடையணும்.
ம்.
அதுக்கு தான் சொல்றது பித்ருதோஷம், அவங்களுடைய வம்சத்துல குழந்தை பிறக்க அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா, அந்த பித்ருதோஷம் பத்தி?
அதுதான் பித்ருதோஷம் தான், செத்தவங்களுடைய தோஷம் தான், செத்தவங்களுடைய சாபம் தான்.
ம்.
அதுக்கு போய் நம்ம பரிகாரம் பண்ணணும், அவங்களுக்கு யாகம் வளர்க்கணும், அவங்கள சாந்தி படுத்தணும். சாந்தி யாகம் பண்ணா கண்டிப்பா அவங்க மனசு மாதிரி அவங்களே வந்து புள்ளையா பிறப்பாங்க.
ஓகே, இறந்தவங்களோட ஆசையை கேட்டு நம்ம நிறைவேற்றணும்.
ஆமா ஆமா,
ஒருத்தவங்களுடைய ஆத்மாவுடைய ஆசை நிறைவேற்றலைன்னா வேற என்னெல்லாம் நடக்குமா?
நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ஆ. ஓகே.
நம்மளுக்கு வந்துட்டு அவங்க பேயா பிடிச்சிட்டு அலமோதுவாங்க, காத்தா போவாங்க, யாரை பார்க்கலாம் யாரை பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
புரியுதுங்களா? ஒரு வாட்டி பேய் பிடிச்சி ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திருப்பி அவங்க பிடிக்க முடியாது.
ஓகே.
நம்ம தான் நம்ம கட்டு கட்டிடுறோம்ல, கட்டி எல்லா தெய்வத்தையும் சிவபெருமானம் எல்லாம் சத்தியம் வாங்கி தான் கட்டு கட்டி நெருப்புல போடுறோம். நம்ம அந்த முடியை, இந்த உச்சி முடி அதுவே எடுத்து கொடுக்கணும்.
ம்.
இந்த முடியில தான் இருக்கு, அந்த முடியை நம்ம அறுத்து அதில் போட்டுருவோம்.
ம். உங்களுக்குலாம் ஆத்மா தெரியும் இல்லையா? ஸோ ஆத்மா வந்து எப்படி இருக்கும்?
அம்மா காத்து தான்மா, அது ஒரு காத்து தான்.
ஓகே.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. யாராலையும் பேயெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
யதார்த்தமா நம்ம பார்த்தாதான் உண்டு, உணரதான் முடியும்.
உணரதான் முடியும். ம்.
அப்படியே கடந்து போகும் அந்த மாதிரி.
ஓகே. ரொம்ப நேரம் எங்க கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
என்ன நன்றி.
நான் ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா?
நான் தான் செத்து போய் பார்க்கணும். நம்ம ஆத்மா ஒரு அரிசி ஊர்ல 1000 துண்டு தான் நம்ம ஆத்மா. கண்டிப்பா ஆத்மாக்கள் இருக்குது. கிருஷ்ணாவை ஊற்றிக்கிட்டு ட்ரெயின்ல அடிபட்டு அவங்களுடைய ஆயுசு முடியாம மற்றவங்களால ஆயுசு முடியுது அப்படிலாம் கண்டிப்பா அவங்க ஆயுசெல்லாம் முடியாது. அவங்களுடைய வெறி, நம்ம திருப்பி வந்து இவங்களை பழி வாங்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த வெறியாகப்பட்டதான்
கேரளால நிலச்சரிவுல பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. நம்ம நாளை காலையில எழுந்து போன்னு நினைச்சு தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் என்ன ஆகுமா?
எழுந்து பண்ணாங்க. தூங்கிட்டு இருக்கும் போதே உயிர் போச்சுன்னா கண்டிப்பா
ஆனா இப்ப அவங்களுக்கும் நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா? இப்ப இன்னைக்கு தூங்குறவங்களுக்கு நாளை காலையில எழுந்துச்சு பல வேலைகள் இருந்திருக்கும்.
கண்டிப்பா அம்மா யாருக்கு யாருமே இன்னைக்கு நைட்டு படுத்து நாளைக்கு காத்தால எந்திரிச்சாதான் நம்ம உயிரோடு இருக்கணும் தெரியும். இல்லைன்னா இல்லை, யாரா இருந்தாலும் சரி. எல்லா ஆத்மாக்கள் வந்து நம்ம 16 நாள் காரியம் பண்றோம் பாருங்க. அந்த பிண்டமாவு கரைக்கும் போது, பிண்ட சாதம் கரைக்கும் போது
சுத்தி ஆத்மாக்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாமா?
கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம்.